வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. நடிகர் vijay அவர் வந்து எப்பவுமே அவருடைய அந்த விழாக்கள்லாம், பட விழாக்கள்ல குட்டி கதை சொல்லுவாரு. அந்த குட்டி கதை வந்து ரொம்ப வைரலா பரபரப்பா போயிட்டு இருக்கும் அந்த அந்த பட ரிலீஸ் நேரத்துல. அதுக்கப்புறம் அது மறைஞ்சிருவாங்க, எல்லாரும் மறந்துடுவாங்க. ஆனா அவர் வந்து ஒரு பட விழாவில் பேசின ஒரு விஷயம் இப்போ அது வைரலா போய்கிட்டு இருக்கு. லியோ பட விழாவின் நேரத்துல வந்து ஒரு குட்டி கதை ஒன்று சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னு சொன்னா, ஆஹ் ஒரு குட்டி பையன் அவங்க அப்பா சட்டையை போட்டுக்கிறதுக்கு ஆசைப்படுவான், அவங்க அப்பா வாட்சை கட்டிக்கிறதுக்கு ஆசைப்படுவான், அவங்க அப்பா உட்கார்ந்த நாற்காலியில உட்காந்து பார்க்க ஆசைப்படுவான். அந்த சட்டை அவனுக்கு பொருந்தவே பொருந்தாது, அந்த வாட்ச் அவனுக்கு வந்து பொருந்தவே பொருந்தாது, ஆனாலும் அதெல்லாம் அவன் போட்டுக்கிறதுக்கு ஆசைப்படுவான். ஆனால் அது சரியா தப்பான்னு தெரியாதுன்ற மாதிரி ஒரு கதை ஒன்று சொல்லியிருப்பாரு. அந்த குட்டி கதை அந்த நேரத்துல வந்து அவர் வந்து யாருக்காக சொன்னார், அந்த கதை எதுக்காக சொன்னாரு அப்படின்றதெல்லாம் அந்த நேரத்துல பட நேரத்துல அந்த படம் அது சம்பந்தமான ஒரு பரபரப்போடு அது போச்சு. இப்போ அந்த கதை, அந்த குட்டி கதை வந்து இப்போ பயங்கர வைரலா மீண்டும் பூதாகரமா ஆயிருக்கு. எதனால மீண்டும் அந்த vijay சொன்ன குட்டி கதை பூதாகரமா வைரலா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்ப வேற ஒண்ணும் நடக்கலங்க. இப்ப மிக முக்கியமான நிகழ்வு தமிழக அரசியல்ல மிகப்பெரிய ஒரு மாற்றமும் மிகப்பெரிய பரபரப்பும் உண்டாயிருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல, நம்முடைய தமிழ் சினிமாவில் நடிகராக இருந்து அரியணையில அமரக்கூடிய தகுதிக்கு அடுத்த இடத்துல போய் உட்கார்ந்திருக்கிற ஒரு மிகப்பெரிய பொறுப்பு, மிகப்பெரிய பதவி ஒரு நடிகருக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா அது வேற யாருக்கும் இல்ல, உதயநிதி ஸ்டாலினுக்கு தான். தமிழ் சினிமாவிலிருந்து ப நிறைய முதலமைச்சர்களை இங்க இந்த தமிழக அரசா தமிழக அரசு வந்து எடுத்திருக்கு. தமிழக அரசியல்ல பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்களையும் தமிழக நடிகர்கள் வந்து செஞ்சிருக்காங்க. தமிழ் சினிமா நடிகர்களுக்கும் தமிழ் சினிமாவையும் தமிழக அரசியலையும் பிரிக்கவே முடியாது. அவ்வளவு ரெண்டு பேர் ரெண்டுமே பயங்கரமா ஒட்டி பின்னி பிணைந்தது. பேசி பேசியே திரைக்கதை எழுதி பாடல் எழுதியே வந்து அரசியல்ல மிக உயர்ந்த இடங்கள் எல்லாம் உட்கார்ந்தவர்கள் உண்டு. அது கருணாநிதி இருக்காரு, அண்ணாதுரை இருக்காரு, எம்ஜிஆர் அவர்கள் இருக்காரு, அம்மையார் ஜெயலலிதா இருந்திருக்காங்க. இப்படி பல பேரை நம்ம வந்து சொல்ல முடியும். இப்ப மீண்டும் சினிமாவிலிருந்து அரியணைக்கு அடுத்த இடத்துல முதல்வராக அப்பா இருக்காரு, மகன் வந்து இப்போ துணை முதல்வராக மாறி இருக்காரு. உதயநிதி ஸ்டாலினுக்கு அந்த பதவி கிடைச்சிருக்கு. பலரும் பல்வேறு இடங்கள்ல அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் நாமும் வந்து தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வராக ஆகியிருக்கிற நடிகர், ஆஹ் விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்த உதயநிதி ஸ்டாலினுக்கு ஒரு வாழ்த்துக்களை சொல்லலாம், தப்பு இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, இது பதவியாக அவர் பார்க்காமல் இது ஒரு பொறுப்பாக, அது கூடுதல் பொறுப்பாக அவர் எடுத்துக்கிட்டு அவர் மீ அவர் வந்து சந்திக்கக்கூடிய சவால்கள் நிறைய இருக்கு. அது நம்ம அது சம்பந்தமா பின்னாடி பேசுவோம். இதையெல்லாம் அவர் பொறுப்பாக எடுத்துக்கிட்டு செய்யும் போது அவர் செயல்பாடுகள் மக்கள்கிட்ட போய் ரீச் ஆச்சுன்னா எதிர்வருகிற தேர்தலில் அவருக்கான மரியாதை கிடைக்கும். அவர் என்ன செய்ய போறாரு, எப்படி பண்ண போறாரு, இங்க அவருக்கு வருகிற சவால்களையும் எதிர்ப்புகளையும் எப்படி சமாளிக்க போறாரு அப்படின்றத அவருடைய அரசியல் செயல்பாடுகள் தான் நமக்கு உணர்த்தும். இந்த பல பேரும் பல பேரும் வந்து அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க. அதுல மிக முக்கியமாக பார்க்கப்படுகிற மனிதர் யாருன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். பெரும்பாலும் அவர் வந்து இந்த மாதிரி எல்லா எந்த நிகழ்வு நடந்தாலும் உடனடியாக அவர் ஒரு வாழ்த்து சொல்வார். பிறந்த நாள் வந்தா வாழ்த்து சொல்லுவாரு, ஆஹ் பிரதமர் மோடிக்கும் வாழ்த்து சொல்லுவாரு, இங்க முதலமைச்சர் ஸ்டாலினுக்கும் வாழ்த்து சொல்லுவாரு. ஸோ அந்த அது வந்து அவர் வந்து இவருக்கு சொல்லணும் அவருக்கு சொல்லணும் அந்த மாதிரிலாம் யோசிக்க மாட்டாரு. வாழ்த்து சொல்றது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஆனாலும் பெரும்பாலும் நிறைய பேர் வாழ்த்து சொல்றதே இல்லை. இப்போ துணை முதல்வராக மாறி இருக்கிற பதவியில் அமர வைக்கப்பட்டிருக்கிற உதயநிதி ஸ்டாலினுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து தொலைபேசியில தொடர்பு கொண்டு வாழ்த்து சொல்லியிருக்காரு. ஒரு பெரிய பெருந்தன்மையாக அந்த விஷயம் பார்க்கப்படுது. அரசியலுக்கு வந்து அரசியலை உற்று நோக்கி கொண்டிருக்கிற ஒரு மனிதர் தான் இதையெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா இதெல்லாம் நான் சொல்லும் போது என்னன்னா, இவர் அரசியலுக்கே வரல, இப்ப ஏன் இவர் போய் அவருக்கு வாழ்த்து சொல்றாரு, தேவையில்லையே அப்படின்னு ஒரு கூட்டம் பேசும். பேசுறவங்க பேசிட்டே இருப்பாங்க, அவர் அவர் வேலையை செய்யறாரு, அவ்வளவுதான். இப்ப அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குட்டி கதை சொன்னேன் இல்லைங்களா, இந்த குட்டி கதை வந்து இப்ப எவ்வளவு தூரம் வைரல் ஆயிருக்கு அப்படின்னு சொன்னா, காரணம் அப்பாவுடைய சட்டையை போட்டு பாத்துக்கிறதுக்கு பெரும்பாலும் எல்லா பசங்களும் ஆசைப்படுவாங்க. அப்பாவுடைய வாட்சை எடுத்து கட்டிக்க ஆசைப்படுவாங்க. அப்பா ஓட்டின பைக் மேல ஏறிட்டு அது காலே எட்டாது, ஆனா அந்த பைக்கை வந்து நின்றுட்டு இருக்கிற பைக்கை ஓட்டுற மாதிரி ஃபீல் பண்ணி அவங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சி சந்தோஷம் அடைவாங்க. அப்பாவோட காரை வந்து உள்ள உட்காந்துட்டு ஸ்டேரிங்கை ஆட்டி ஆட்டி பார்த்து சந்தோஷப்படுவாங்க. அப்புறம் வந்து அப்பா பயன்படுத்தின பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து அவங்க வந்து எடுத்து பயன்படுத்துறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அப்பா எழுத பேனாவை ட்ரை பண்ணுவாங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுவாங்க. ஆனால் நிஜமாவே எல்லாருக்கும் அந்த ஒரு இன்பமும் மகிழ்ச்சியும் அந்த ஒரு அடுத்த கட்ட நகர்வும் கிடைக்குதானா பெரும்பாலும் கிடைக்கிறது இல்லை. அதுவும் குறிப்பா அரசியல் எல்லாம் ரொம்ப ரொம்ப பெரிய கஷ்டம். அதுவும் இந்த மாதிரி பெரிய உயர் பதவிகளை உட்காருது அப்படின்றது. இப்ப இந்த பதவி அவருக்கு வந்து தானாக வந்துருச்சா அப்படின்னா ஒரு சாரார் ஆமா ஆமா தானா வந்துருச்சு, வாரிசு அரசியலை பண்றாங்க பாருங்க, வந்து கருணாநிதி இருந்தாரு, அதுக்கப்புறம் அவருடைய மகன் ஸ்டாலின் இருக்காரு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவருடைய மகன் வந்து உதயநிதி வந்திருக்காரு, இப்ப அதுக்கப்புறம் அவருடைய மகன் இன்பநிதி வருவார் அப்படின்னு வரிசை கட்டுவாங்க. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, தமிழ்நாடு அரசியல் மட்டும் இல்லைங்க, இந்திய அரசியல்லையே வாரிசுகளுடைய எண்ணிக்கையும் வாரிசுகளுடைய ஆதிக்கமும் நிறைய பேருக்கு எல்லா துறைகள்லயும் இருக்கு. இதுவும் அரசியல்ல மட்டும் இல்லைங்க, விளையாட்டு துறையில இருக்கு, எல்லா துறைகள்லயுமே வாரிசு என்பது வருது. ஆனா அந்த வாரிசுகள் அந்த அடிப்படையில் அவங்க வந்து உட்கார்ந்தா கூட அந்த பதவிகளை அவங்க தக்க வச்சுக்க வருது எப்படி தெரியும் அப்படின்னா, அவர்களுடைய செயல்பாடுகள் தான் அந்த பதவியை தக்க வச்சுக்கும். குறிப்பா அந்த மாதிரி வந்து நிர்வாக பொறுப்புகள்ல வாரிசு அடிப்படையில் நியமிக்கிறப்படுறவங்க காலங்காலத்துக்கு அவங்க அப்படியே நிற்பாங்க. ஆனால் அரசியல் என்பது என்கிற இந்த விஷயத்துக்குள்ள, இந்த சதுரங்க விளையாட்டுக்குள்ள வந்து உள்ள ஒருத்தர் வந்து அவங்க வாரிசு அடிப்படையிலேயே நியமிக்கப்பட்டாலும் கூட அவருடைய செயல்பாடுகள் சரியா வரல, மக்கள் அதை ஏத்துக்கலைன்னா அடுத்து வருகிற எதிர்வரும் தேர்தலில் அவங்கள டோட்டலா காலி பண்ணி இறக்கி வீட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. இதுதான் மிக மோசமான ஒரு காலகட்டமா பார்க்கப்படுது. உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஆந்திராவில ஜெகன்மோகன் ரெட்டி எடுத்துக்கலாம். ஜெகன்மோகன் ரெட்டிக்கு வந்து அவங்க அப்பா அவர் வந்து ராஜசேகர் ரெட்டி வந்து மிக மிக செல்வாக்கு மிக்க மனிதராக இருந்தார் காங்கிரஸ்ல. அப்புறம் காங்கிரஸ்ல இருந்து அவர் வந்து தனியாக ஒரு அமைப்பு ஆரம்பிச்சு, அவரு தனியாக ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒய்எஸ்ஆர் அந்த காங்கிரஸ் ஆரம்பிச்ச பிறகு அந்த காங்கிரஸுக்கு கிடைத்திருக்கிற மிகப்பெரிய வரவேற்பு, அவருக்கு பெரிய பொறுப்பும் பெரிய பதவி மரியாதையும் கிடைத்தது. அவருடைய மரணம் அகால மரணமா அமைஞ்சு போச்சு. ஒரு விபத்துல வந்து ஹெலிகாப்டர் விபத்துல அவர் இறந்து போயிட்டாரு. அந்த அந்த சூழ்நிலையில் அங்கே முதல்வராக ஜெகன்மோகன் ரெட்டி வந்து பதவியில வராரு. ஆனால் அதன் பிற்பாடு மிகப்பெரிய பா பாத யாத்திரை போறாரு, மிகப்பெரிய விஷயங்கள் பண்றாரு. மக்கள் மத்தியில தன்னை வந்து ஒரு நிலை நிறுத்துகிறதுக்கு ரொம்பவே போராடி மீண்டும் அரியணைக்கு ஏறி உட்கார்றாரு. அந்த அரியணை ஏறி உட்கார்ந்த பிறகு அவர் கிடைத்த அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக்கிட்டார். ஆனா மிக மிக மோசமாக பயன்படுத்திக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய ஆடம்பர வாழ்க்கை, அவருடைய எல்லா விதமான பல்வேறு விஷயங்கள்ல அவர் வந்து மக்களை விட்டு தூரமா விலகி நின்னதுனால கடந்த தேர்தலில் மக்கள் அவரை ஓரங்கட்டி ஒதுக்கி உட்கார வச்சுட்டாங்க. எந்திரிக்க முடியாத அளவுக்கு மிக மிக மோசமான தோல்வியை சந்திச்சிருக்கிறார் ஜெகன்மோகன் ரெட்டி. அந்த அடிப்படையில இப்ப வந்து அவருக்கு அவர் மீது பல பிரச்சனைகளை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இது காரணம் என்னன்னா, மக்கள் உங்களுக்கு ஆஹ் மார்க் போடுவாங்க, மக்கள் உங்களை மதிப்பீடு செய்வாங்க. அந்த மதிப்பீட்டில் நீங்கள் சரியான விகிதத்துல மார்க் எடுத்தாதான் அரசியல்ல உங்களுக்கு எதிர்காலம் இருக்கும். சரி, இது ஆந்திர அரசியல். அதே நிலைதான் இந்தியா முழுமைக்கும். இப்ப வந்து இப்ப நீங்க தமிழ்நாட்டுல துணை முதல்வராக உதயநிதி ஸ்டாலினை பொறுப்புல உட்கார வச்சிருக்காங்க. இது ஒரு பொறுப்பு. இந்த பொறுப்புக்கு அவர் வந்திருக்காருன்னா ஒரு பக்கம் எதிர்கட்சிகள் வந்து சத்தம் போட்டே இருப்பாங்க, இவருக்கு ஒரு வாரிசு அரசியல், இவருக்கு என்ன தெரியும், இவர் வந்து நடிகர், இவரு நடிகைகள் பின்னாடி போனவர், அங்க ஆட்டம் போட்டவர், இங்க ஆடினவர், இங்க வந்து இது பண்ணவர், இவரை கூட்டணும் துணை முதல்வராக உட்காருங்க, வாரிசு திமுக வேற யாரும் இல்லையா, சீனியர்கள் இல்லையா, மூத்தவர்கள் இல்லையான்னு திடீர்னு திமுக சீனியர்கள் மீது அப்படியே பாசம் பயங்கரமா பொங்கும் எதிர்கட்சிகளுக்கு. திடீர்னு சீமானுக்கு பயங்கரமா பொங்கும், திடீர்னு Annamalai க்கு பயங்கரமா பொங்கும், திடீர்னு அக்கா தமிழிசைக்கு பொங்குவாங்க, எல்லாருக்கும் பொங்கி வழிவாங்க. என்ன காரணம்னா, இப்பதான் வந்து திருமாவளவன் மீது பயங்கர பாசம் பொங்கும், திடீர்னு துரைமுருகன் மீது பாசம் வரும், திடீர்னு ஆராசா மீது பாசம் வரும், கனிமொழி மீது பாசம் வரும், பயங்கரமா பேசுவாங்க. இவங்களுக்கெல்லாம் நோக்கம் வந்து இவர்களுக்கெல்லாம் பதவி கிடைக்கணும்ன்றது எண்ணம் இல்ல. அங்க குடும்பத்துக்குள்ள குழப்பத்தை ஏற்படுத்தணும், பிரச்சனை ஏற்படுத்தணும், அங்க ஏதாவது பஞ்சாயத்து ஏற்படுத்தி சீனியர்கள் சண்டை போட்டுக்கிட்டு கட்சி உடையணும். இதுதான் எதிர்கட்சியினுடைய நோக்கம், வேற ஒரு புண்ணாக்கம் கிடையாதுங்க. ஆனா அவங்க அவங்க பாணியை கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ வந்து சீனியர்களுடைய ஆதரவு இருக்கா இல்லையான்றதெல்லாம் அவங்க உட்கட்சி பிரச்சனை. அந்த பிரச்சனைக்குள்ள நம்ம பேச வேண்டிய வேலையே கிடையாது. அவங்களுக்குள்ள முரண் இருந்ததுன்னா அது வெளிச்சத்துக்கு வந்துடும். அறைக்குள்ள நடக்கும்போது உங்களுக்கும் எனக்கும் தெரியாது. ஆனால் அதுவே அம்பலத்துக்கு வந்துருச்சுன்னா கட்டாயம் நம்ம பேசுவோம். அப்படி ஏதாவது சம்பவங்கள் நடந்துச்சுன்னா அதையும் நம்ம வந்து விவாதிக்க தான் போறோம், அதையும் பத்தி நம்ம பேச தான் போறோம். இப்ப சீனியர்களுடைய ஆதரவோடு தான் அவர் வந்து பதவியில வந்து உட்கார்ந்துருக்காருன்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்கு. ஏன்னா பாத்தீங்கன்னா அங்க வந்து அந்த பதவியேற்பு விழாவுல ரெண்டு பேர் மிஸ்ஸிங்க.
அந்த ஒருத்தர் வந்து குடும்ப உறுப்பினர், அதனால அவர் வந்து வரலன்னா கூட பரவாயில்ல, அது பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. வந்தா பாத்தியா குடும்பமே அந்த உட்கார்ந்துருக்குன்னு பேசுவாங்க. இப்ப வரலன்னு சொன்ன உடனே பாத்தியா அவங்களுக்கு பிடிக்கல அதனால வரல அப்படின்னு. ஏன்னா ஸ்டாலினுடைய மருமகன் சபரீசன், அது வந்து உதயநிதியுடைய மச்சான், தங்கச்சி வீட்டுக்கார், அவர் வந்து வரல. அவர் பெரும்பாலும் வந்து எங்கேயுமே இந்த மாதிரி நிகழ்வுகளுக்கு வர்றதில்லை. ஆனா அவர் வரலன்னு ஒரு கோடு போட்டு காட்டிட்டு இருக்காங்க, அவருக்கு பிடிக்கல அதனால வரலன்னு. வந்தா என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, பாத்தியா குடும்பத்தையே கூட்டுன்னு உட்கார வச்சுட்டாங்க, மகள் வந்து உட்கார்ந்துருக்காங்க போல இருக்கு, உடனே வந்து பொண்ணு வந்துருச்சு பாத்தியா வாரிசு, அடுத்தடுத்த வாரிசு சொல்லிட்டு அது ஒரு கூட்டம் சொல்லுது. அப்புறம் சகோதரி த கனிமொழி அங்க நிகழ்வுக்கு வரல, அவங்க சென்னையில தான் இருக்காங்க, ஆனா அவங்க நிகழ்வுக்கு வரலன்னு சொன்னோடனே கனிமொழி விருப்பம் இல்ல பிடிக்கலன்னு ஒரு கூட்டம் கதறிட்டு இருக்கு. ஏங்க அது அவங்க குடும்ப பிரச்சனைங்க. அது பிரச்சனையா ஆகுச்சுன்னா பொது வழிக்கு வராம இருக்காது. ஏன்னா பூனைக்குட்டி பிரச்சனை ஆச்சுன்னா வெளியில வந்துதான் தீரும், அது உள்ளேயே இருக்காது. ஒருவேளை பிடிக்கல அப்படின்னு அந்த கட்சிக்குள்ள எதிர்ப்புகள் இருந்தா வெளியே வரப்போகுது. இதையே நீங்க அதுக்கு முன்னாடியே கொந்தளிக்கிறான்னு தெரியல. பல பேரும் வந்து அப்படியே கதற ஆரம்பிச்சிருக்காங்க, அப்படி தெரியுமா இப்படி தெரியுமா அப்படின்னு நிறைய பேர் இந்த யூடியூப்ல பேசுறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சில பேர் ரொம்ப கதற ஆரம்பிச்சிருக்காங்க. உங்க கதறல்கள்லாம் அங்க வந்து ஒரு படத்துல சொல்லுவாங்க பாருங்க, இன்பமா இருக்குன்ற மாதிரி அவங்க டிஎம்கேவை சேர்ந்தவர்கள் இன்பமா கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இப்ப நம்ம வந்து விஷயத்துக்கு வருவோம். இப்ப இவர் துணை முதல்வரா இருக்காரு. இது வரைக்கும் அவர் வந்து நடிகரா இருந்தவர், அப்புறம் வந்து எம்எல்ஏ ஆனாரு. எம்எல்ஏ ஆன பிறகு அவர் வந்து அமைச்சராக ஆனாரு. எல்லாம் படிப்படியாக ஒரு ஒரு டைம் வச்சு டைம் வச்சு தான் அவருக்கு பதவி கொடுத்துருக்காங்க. இப்ப துணை முதலமைச்சராக இருக்காரு. துணை முதல்வர் ஆன உடனே அவர் மீது அவர் எதிர்கொள்ளக்கூடிய எதிர்ப்புகள், அவர் எதிர்கொள்ளக்கூடிய சவால்கள், அவருக்கு காத்திருக்கிற சவால்கள், அவர் வந்து எதிர்கொள்ள வேண்டிய எதிர்கட்சிகளுடைய நினை என்ன மாதிரியான பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி அவர் முன்னாடி ஆயிரக்கணக்கான கேள்வி இருக்கும், ஆயிரக்கணக்கான பிரச்சனை இருக்கும். ஆனால் அவர்கிட்ட கேட்கும் போது அவர் சொன்ன ஒரே விஷயம், எனக்கு இந்த பதவி வந்து பதவியாக நான் பார்க்காம பொறுப்பாக, கூடுதல் பொறுப்பாக கொடுத்துருக்காங்கன்னு பாக்குறேன். எதிர்கட்சிகள் நிறைய விமர்சனம் பண்றாங்க, இந்த விமர்சனங்களுக்கெல்லாம் என்னுடைய செயல் செயல்பாடுகள் மூலமாக அவர்களுக்கு பதில் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா கிளவரா ஒரு பதில் ஒண்ணு சொல்லிட்டு அவரு கடந்து போயிருக்காரு. இப்போ அக்கா தமிழிசை பொங்குறாங்க, ஆ வாரிசு அரசியல், ஆ என்ன அடிச்சு அடிச்சு பழுக்க வச்சுட்டீங்க அப்படி இப்படின்னு பயங்கர பொங்குறாங்க. ஏன் பொங்குறாங்கன்னே தெரியல. அவங்களுக்கு இதுல வேலையே கிடையாது. அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனையை பாக்குறதுக்கு அவங்களுக்கு நேரம் சரியா இருக்கு. இப்போ அவங்க எந்த பதவியிலையும் கிடையாது. பாவம், ஒழுங்கா கவர்னராகவே இருந்திருக்கலாம். ரெண்டு மாநிலத்துக்கு, ஒரு யூனியன் டெரிட்டரியும் ஒரு மாநிலமும், ரெண்டு இடத்துக்கு கவர்னரா பெரிய அந்தஸ்துல இருந்தாங்க. அந்த மத்திய மந்திரி கனவு அவங்க அவங்களுக்கு தூங்க விடாம ஒரே ஏழரையை கூட்டினதுனால மத்திய மந்திரிக்கு ஆசைப்பட்டு அந்த பதவியை ரிசைன் பண்ணிட்டு தமிழ்நாட்டுல வந்து எலெக்ஷன்ல நின்னு ஜெயிச்சிடலான்னு பார்த்தாங்க. தமிழ்நாட்டு மண் அவ்வளவு சீக்கிரத்துல ஜெயிக்க விட்டுருமா? வாய்ப்பு இல்லை. ரொம்ப படு கேவலமா தோத்து போயிட்டாங்க. இப்போ அங்க பாஜக எந்த பதவியும் தரல. ஆனா அவங்க தான் இஷ்டத்துக்கு ஏதோ ஒண்ணு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, அவங்க விருப்பம் பேசுறாங்க, செயல்பாடுகள் மூலமா தான் அவங்களுக்கு உதயநிதி பதில் சொல்ல முடியும். இப்ப ஆக்சுவலா பாத்தீங்கன்னா தமிழிசையெல்லாம் ஒரு பெரிய எதிர்ப்பு விஷயமாகலாம் இவர் பார்க்க மாட்டார். யாருன்னா உதயநிதி. உதயநிதிக்கு முக்கியமாக மிக மிக பெரிய சவாலா இருக்கிற நபர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேருங்க. அந்த ரெண்டு பேர்ல ரொம்ப முக்கியமான நபராக ஒரே ஒருத்தர் மட்டும் தான் நான் பாக்குறேன். அவர் யாருன்னா நம்ம vijay. ஆனா உதயநிதியும் விஜயும் ஒப்பிடவே கூடாது, அது ரொம்ப தப்பு. ஏன்னா அந்த ஒப்பீடே தப்பு. உதயநிதிக்கு வந்து அரசியல் அனுபவம்ன்றது ஒரு சில இவரை விட சீனியர் அவர் அப்படி எடுத்துக்கலாம். ரொம்ப வருஷமா அவர் வந்து இளைஞரணியில பொறுப்புக்கு வந்தப்போ அரசியலுக்குள்ள வந்துட்டாரு. நேரடி அரசியல் களத்துக்குள்ள அவர் வந்து பல தேர்தல்களை சந்திச்சாரு. தேர்தல்கிட்ட மக்கள்கிட்ட போய் அவருடைய பரப்புரை மூலமாக அவரை மக்கள் ஏத்துக்கிட்டாங்க. ஒண்ணுமே இல்ல, ஒரு எய்ம்ஸ் இதுதான் சொல்லி ஒரு ஒத்த செங்கலை காட்டி அந்த நாடாளுமன்ற தேர்தலை நாற்பது இடங்களையும் ஜெயிக்கிறதுக்கு மிக மிக முக்கிய பங்காற்றிய பெரிய வேலை வந்து உதயநிதி மூலமா தான் நடந்துச்சு. அதை யாரும் மறுக்கவே முடியாது. அப்புறம் கடந்த தேர்தலில் அவர் வந்து சேப்பாக்கம் தொகுதியில் நின்னாரு. அவர் தொகுதியில பிரச்சாரம் பண்ணதை விட தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ணது அதிகம். அவர் கிட்டத்தட்ட ஒரு எழுபதாயிரம் வாக்குகளுக்கு மேல சேப்பாக்கம் தொகுதி மக்களை அவரை ஜெயிக்க வச்சிருக்காங்க. ஜெயிச்சு எம்எல்ஏ ஆன பிறகு உடனடியாக மந்திரி ஆகல. கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு பிறகுதான் அவரு மந்திரியாக மார்க்கப்ப ஆட்சிக்கு வந்து எத்தனை மாசம் ஆயிடுச்சு, அதுக்கப்புறம் தான் அமைச்சரா அவரை மாத்துனாங்க. அமைச்சரான பிறகு கிட்டத்தட்ட இவ்வளவு நாட்கள் இருக்காங்க. விளையாட்டுத்துறை அமைச்சர், திட்டம் செயலாக்கம் குறித்த அந்த இடத்துலலாம் வந்து இருந்தாரு. இப்ப விளையாட்டுத்துறையில எத்தனையோ அமைச்சர்கள் இருந்திருக்கிறாங்க. ஆனா அந்த அமைச்சர்கள் எல்லாம் செய்யாத ஒரு மிகப்பெரிய சாதனை என்ன அப்படின்னா, உலகத்திலேயே சில நாடுகள்ல மட்டும்தான் இந்த மாதிரி இந்த ஃபார்முலா கார் பந்தயம் வந்து நடத்துவதற்கான, அதாவது மக்களோடு மக்களாக ஒரு ஒரு பக்கம் வந்து சாலையில வழக்கம் போல போக்குவரத்து, இன்னொரு சாலை வந்து கார் ரேஸுக்கான ஒரு சாலையாக வடிவமைத்து அதை ரொம்ப அழகா இன்டர்நேஷனல் இந்த கார் ரேஸ் பந்தய வீரர்கள்லாம் நம்முடைய தமிழ்நாட்டை சென்னையை குறிப்பா திரும்பி பார்க்குற மாதிரி மிகப்பெரிய சாதனையை செஞ்சது வந்து அது உதயநிதி தான். அதுக்கு நிறைய விமர்சனம் வந்துச்சு, ஏகப்பட்ட பேர் அதுக்கு பயங்கரமா முரண் சொன்னாங்க, ஏகப்பட்ட ஏழரைகள் வந்துச்சு, பல கோடி ரூபாய் அதுல கொட்டிட்டாங்க, செலவு பண்ணிட்டாங்கலாம் சொன்னாங்க. ஆனாலும் நமக்கு சர்வதேச அரங்குல ஒரு மிகப்பெரிய இடம், அடையாளம் வந்து இதன் மூலமா கிடைச்சது வந்து நிச்சயமா பெரிய மகிழ்ச்சி தான். ஏன்னா இன்டர்நேஷனல் லெவல்ல நமக்கு ஒரு பெரிய மார்க்கெட் வரும்போது உலக வங்கியில கடன் வாங்குறது ரொம்ப ஈஸி. என்னங்க கடன் வாங்குறது ஒரு ஈஸி, அது ஒரு நம்ம தலையில தானங்க விடும் நீங்க சொல்லலாம். ஆனால் இந்த ஒன்றிய அரசாங்கம் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டேங்குது. நம்மகிட்ட வரி வருவாயை வாங்கிக்கிறாங்க, ஜிஎஸ்டி மூலமா கிடைக்கிற எல்லா தொகையும் வாங்கிக்கிறாங்க, நமக்கு தரமாட்டேங்கிறாங்க கரெக்டா. ஆனா வந்து குஜராத்துக்கும் வந்து அந்த பக்கம் இருக்கிற ஊபிக்கும் அங்க இருக்கிற வட மாநிலங்களுக்கு மட்டும் வாரி வாரி வழங்குறாங்க. இதை கேட்டா வந்து நீங்க வந்து எப்படி யூனியன் டெரிட்டரி அப்படின்னு யூனியன் கவர்மெண்ட், யூனியன் கவர்மெண்ட்டை நம்ம ஒன்றிய அரசுன்னு தான் சொல்ல முடியும். அதற்கு ஒரு ஒரு வாசகர் வந்து, அதாவது நம்முடைய பார்வையாளர் கொந்தளிச்சு இனிமே உங்க வீடியோ நான் பார்க்க மாட்டேன், டெலிட் டிஸ்மிஸ்ன்னு ஓடி போயிட்டார் போல இருக்கு. பரவாயில்ல, நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம இருக்கிறது தான் சொல்றோம். நம்ம யாருக்கு சாதகமானவர்களும் கிடையாது, யாருக்கு பாதகமானவர்களும் கிடையாது. இருக்கிற விஷயத்த சொல்றோம், அவ்வளவுதான். இப்ப இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இப்போ இவர் மீது வந்து மிக முக்கிய முக்கியமா பார்க்கப்படுகிற ஒரு நபராக ஏன் விஜயை வந்து நம்ம சொல்ல வரோம் அப்படின்னா, அரசியல் அனுபவம்ன்றது சீனியர் யாரு, உதயநிதி. விஜய் வந்து இப்ப இருபத்தி ஏழாம் தேதி ஒரு மாநாடு ஒண்ணு பண்ண போறாரு. அந்த மாநாட்டின் பிறகு அவருடைய செயல்பாடுகள், அரசியல் செயல்பாடு வேகம் எடுக்கும்னு அவங்க தொண்டர்கள் ரசிகர்கள் நம்புறாங்க. அவர் என்ன பண்ண போறாருன்னு இனிமேதான் பார்க்கணும். ஆனா கோடிக்கணக்கான ரசிகர்கள் வந்து விஜய்க்கு இருக்காங்க. இவங்கெல்லாம் ஓட்டு போடுவாங்களா போட மாட்டாங்களா ரெண்டாவது விஷயம். ஆனால் இந்த அந்த ஃபேம் இருக்குல்ல, இந்த ஒரு பெரிய அந்த கிரேஸ், இந்த கிரேஸ் வந்து நிச்சயமா உதயநிதியை விட மிகப்பெரிய கிரேஸ் வந்து விஜய்க்கு அந்த சினிமா வட்டாரத்துல இருக்கு. அந்த சினிமா வட்டார கிரேஸ் நிச்சயமாக அரசியல் ரீதியாக எதிரொலிக்குமா அப்படின்னா நிச்சயமா எதிரொலிக்கும். ஆனா அது எப்படி எதிரொலிக்கும்னா, திமுகவை சேர்ந்தவர்கள் திமுகவுக்கு வாக்களிக்கிற வாக்காளர்கள்னு ஒரு கூட்டம் இருக்குல்ல, கிட்டத்தட்ட அவங்க ஒரு முப்பது சதவீத வாக்குகள் வச்சிருக்காங்கன்னா அந்த முப்பது சதவீதம் ஒரு சதவீதம் கூட குறையாது. அது அப்படியே உதயசூரியனுக்கு தான் விழும். எப்பவுமே எந்த காலத்திலும் திமுகவை சேர்ந்த அந்த தொண்டர்கள் மாற மாட்டாங்க. அது மாதிரி அதிமுகவை தென் சேர்ந்த தொண்டர்களும் ரெட்டலையை நேசிக்கிறவர்கள் மாற மாட்டாங்க. அங்க பிரிவுகள் இருக்கும். ஓபிஎஸ் ஒரு பக்கம், இபிஎஸ் ஒரு பக்கம், சசிகலா ஒரு பக்கம், டிடிவி ஒரு பக்கம்னு பல பேர் பல விதங்கள் பிரிஞ்சிருந்தா கூட ரெட்டலை என்கிற எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட அந்த சின்னத்தை நேசிக்கிறவர்கள் கண்ணை மூடிக்கிட்டு அவங்களுக்கு ஆள்லாம் பார்க்க மாட்டாங்க, யார் நிக்கிறாலாம் பார்க்க மாட்டாங்க, ரெட்டலையில போய் குத்திட்டு வந்துருவாங்க. சோ இந்த வாக்கும் பிரியவே பிரியாது. ஆனா இந்த நியூட்ரல் ஸ்டாண்ட்ல ஒரு கூட்டம் இருக்கு, அதுவும் புதிய வாக்காளர்கள்னு ஒரு கூட்டம் வரும். இந்த நியூட்ரல் ஸ்டாண்டு கூட்டமும் புதிய வாக்காளர்களும் எந்த பக்கம் சாய்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்குகள் கிடைக்கும். இந்த மாதிரி வாக்குகள்ல தான் ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கை வந்து விஜயகாந்த் அவர்கள் பிரிச்சார். அப்புறம் அவருக்கு ஒரு வாக்கு சதவீதத்தை உயர்த்தி தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் புதிய வாக்காளர்களை பெரும்பாலும் தன் வசப்படுத்திக்கிறது யாருன்னா சீமான். அந்த வாக்காளர் மட்டும் தான் அவங்களுக்கு கிடைக்கிறாங்க. அப்புறம் அவங்க புத்தி தெரிஞ்ச பிறகு அவங்க வாக்கை மாத்திட்டு ஓடி போயிடுறாங்க, அங்கேயே நிக்கிறது இல்லை. அதனாலதான் அவருக்கு அரசியல் அங்கீகாரம் கிடைக்க மாட்டேங்குது. வாக்கு சதவீதத்தை மெதுவா உயர்த்திக்கிட்டே வராரு, அங்கீகாரம் இல்லை சுத்தமா, ஒரு சீட்டு கூட கிடைக்கல, ஒரு கவுன்சிலர் சீட்டு கூட ஜெயிக்க முடியல சீமானால். ஆனா வாக்கு சதவீதத்தை உயர்த்திட்டு வர நான் தான் மூணாவது பெரிய கட்சின்னு சொல்லிட்டே இருப்பாரு. சரி, அது எப்படியோ சொல்லிட்டு போறாரு. ஆனா இப்ப விஜய் என்கிறவர் வந்து இருபத்தி ஏழாம் தேதி நடிகர் விஜய் அரசியல்வாதி விஜயாக இருபத்தி ஏழாம் தேதி மாநாட்டுக்கு பிறகு மாறினார்னா அவர் வந்து நிச்சயமாக தமிழ்நாட்டுல நடக்கிற அடுத்து வருகிற தேர்தல்ல தன்னுடைய அந்த செல்வாக்கை நிரூபிப்பதற்காக, தனக்கு ஒரு இடத்தை பிடிக்கிறதுக்காக பயங்கரமா வேலை செய்வார். அவருக்கு ஒரு இடம் கண்டிப்பாக இந்த தமிழக மக்கள் வந்து ரசிகர்கள் வந்து ஒதுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா அது ஆட்சி அதிகாரத்துக்கு வர அளவுக்கு இருக்குமானா சத்தியமா இருக்காது. அவ்வளவுலாம் யோசிக்காதீங்க, அவ்வளோலாம் பெரிய சீன்லாம் அதுல கிடையாது. ஏன்னா அந்த வாக்கு வந்து நிச்சயமாக ஆஹ் இப்ப இங்க எப்படின்னா நீங்க நாற்பத்தைந்து சதவீதத்துக்கு மேல வாக்குகளை வாங்கினா மட்டும்தான் இங்க ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும். பட் முதல் தேர்தலிலேயே, அதுவும் பதவி அது ஆட்சி கட்சி ஆரம்பிச்ச சில மாதங்கள்லயே தேர்தலை சந்திச்சு அப்படி வந்து யாருமே நாற்காலியில உட்கார்ந்ததே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு டைம் எடுக்கும். அந்த டைம்ல அவங்க அரசியலை கத்துப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஆட்சி அதிகாரம்ன்ற விஷயத்துக்குள்ள வருவாங்க. அப்புறம் கூட்டணி பலத்தால் தான் தன் ஆட்சியை தக்க வச்சுப்பாங்க. இனிமே யாருமே தனியா நின்னா ஜெயிக்க முடியாதுங்க. அது திமுக நின்னாலும் அதான் நிலைமை, அதிமுக நின்னாலும் அதான் நிலைமை, vijay நின்னாலும் அதான் நிலைமை. யார் நின்னாலும் தனியா நின்னா அவங்க வாக்கு சதவீதத்தை ஏத்திக்கலாமே தவிர ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியாது. அதனாலதான் கூட்டணியை உடைக்காம பலமா வச்சுக்கணும்னு சொல்லிட்டு கூட்டணி பலத்தை நம்பிதான் தேர்தலை சந்திக்கிறது பிரதான திராவிட கட்சிகள். தேசிய கட்சிகள் இங்க வேலையே கிடையாது. அவங்க யாரும் முதுகுலையா சவாரி பண்ணிட்டு தான் இருக்கணும். இனிமே ஆட்சி அதிகாரம்லாம் கனவு தான் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். இதுதான் இப்ப இருக்கு. இப்ப உதயநிதிக்கு எதிராக இருக்கிற உதயநிதி சவால்களை எதிர்கொள்ள வேண்டிய சவால்கள்னா நிச்சயமா இன்னும் ஒன்றரை ஒன்றரை வருஷம் தான் இருக்கு தேர்தலை சந்திப்பதற்கு. இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தலாக உதயநிதிக்கு பார்க்கப்படும். அவர் நிச்சயமா தமிழ்நாட்டுடைய மூலை முடுக்கெல்லாம் போய் தன்னை பத்தி தன்னுடைய பிரச்சார யுக்தியை பயன்படுத்தி தான் ஆகணும். மக்களோடு மக்களாக கலந்து தான் ஆகணும். அவர் போய் நெருக்கமாக பழகினா மட்டும்தான் அவருடைய அந்த ஆளுமையை மக்கள் புரிஞ்சுக்க முடியும். அவருக்கு கிடைத்திருக்கிற அந்த பொறுப்பை சரியாக பயன்படுத்தும் நேரத்துல புதுசா யார் வந்தாலும் அவங்களெல்லாம் ஓரங்கட்டக்கூடிய அளவுக்கு இவர் என்ன வேலை செய்ய போறாரு, எப்படி மக்களை தேர்வு செய்ய போறாரு, மக்களுக்கு எப்படி இவர் வந்து தனக்கு பிடிச்ச மனிதராக மாற போறாருன்றது அவருடைய செயல்பாடுகள் தான் நமக்கு தெரிய வரும். ஆனால் ஏகப்பட்ட சவால் இருக்கு. ஒரு பக்கம் இப்ப annamalai வெளிநாட்டுக்கு படிக்க போன annamalai அங்க இங்க வந்து உள்ளூர் அரசியல் என்ன கத்துக்கிட்டாருன்னு தெரியல. அந்த மூட்டி விடுறது, சண்டை மூட்டி விடுறது, அப்புறம் வந்து ஆடியோ வீடியோ விவகாரங்கள்ல வந்து தன்னுடைய நிலைப்பாட்டை பெருசு பண்ணிக்கிறது மட்டும்தான் இது வரைக்கும் annamalai செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. பாத யாத்திரையெல்லாம் பல்ல காட்டிருச்சு, அவருக்கு ஒன்றும் பெருசா வாய்ப்புகள் கிடைக்கல. ஆனா இப்போ வெளிநாட்டுக்கு போய் அரசியல் படிக்க போறேன்னு போயிருக்காரு. எப்படி கொஞ்ச நாள்ல திரும்பி வருவாரு. வந்த பிறகு அவர் வந்து என்ன பண்ண போறாரு, குறுக்க நெடுக்க வந்து பிரேக்ல சைக்கிள் எடுத்து ஓட்ட போறாரா, என்ன பண்ண போறாரு, அவருடைய செயல்பாடுகள் நிச்சயமா எல்லா நேரங்களிலும் அவருக்கு எதிர்ப்பு இல்லைன்னா கூட சில நேரங்கள்ல உதயநிதிக்கு அது ஒரு எரிச்சலை தருவதற்காக வாய்ப்புகள் இருக்கு. அது எப்படி அவர் கையாள போறாரு? ஏன்னா அவங்க வந்து ஆஹ் நாகரிக அரசியல் வந்து annamalai இதுவரையும் பண்ணதே கிடையாது. எரிச்சல் ஊட்டுகிற அரசியல் தான் பண்ணியிருக்காரு. போதா குறைக்கு அவருக்கு இன்னும் எரிச்சலை கலப்புற மாதிரி செந்தில் பாலாஜி, சிறையில் இருந்த செந்தில் பாலாஜி விடுதலை ஆயிட்டாரு, வெளியில வந்துட்டாரு. இப்ப ஜாமீன்ல வெளியே வந்திருக்காரு. அவர் இனிமே வந்து சட்ட ரீதியா அதை எதிர்கொள்வாரு. அவருக்கு அமைச்சர் பொறுப்பும் கொடுத்திருக்காங்க. அந்த அமைச்சர் பொறுப்பை அவர் எப்படி செயல்படுத்த போறாரு? நிச்சயமா இது annamalaiக்கு மிகப்பெரிய, இப்ப annamalaiக்கு பெரிய நேர் எதிரியாக பார்க்கப்படுகிற உதயநிதி கூட கிடையாது. சொல்ல போனா செந்தில் பாலாஜி தான். ஏன்னா அவர் உள்ளேயே இருப்பாரு, உள்ளேயே வச்சு அவரை வந்து ஒரு விஷயம் பண்ணிடலாம், நம்ம அவரை மிரட்டி உருட்டி பாஜக தூக்கிட்டு போயிடலாம் நினைச்சாங்க. அது அந்த எண்ணத்துல மண்ணு தான் விழுந்துருச்சு, வெளியில வந்துட்டாரு. இப்ப அவர் annamalai வந்து அவர் படிக்க போன இடத்துல இருந்து வெளிநாட்டுல இருந்து திரும்பி வந்தாலும் இவரை எதிர்கொள்றதுக்கு ஒரு நேரம் சரியா இருக்கும்.
அதனால அது என்ன பண்ண போறாருன்னு தெரியல. ஆனால் பிரதானமாக மிக அதிகமாக செயல்படணும்னா ஆல்ரெடி வந்து ஓட்டப்பந்தயத்துல ஓடிட்டு இருக்காரு உதயநிதி. இப்பதான் ஓட்டப்பந்தயத்துக்கு ஓடுவதற்கு வந்திருக்கிறாரு உத நம்ம vijay அவர்கள். இந்த அவங்க வந்து ரவுண்டு வந்து ஓடிட்டு இருக்கிற நேரத்துல இவர் முதல் ரவுண்ட் இப்பதான் தொடங்க போறாருன்னா இந்த வேகம் எவ்வளவு வேகமாக இருக்கும், எவ்வளவு அதிவேகமாக மக்கள் கிட்ட போய் இவர் சேர போறாரு, என்ன பண்ண போறாருன்னு விஜயனுடைய அரசியல் செயல்பாடுகள் உதயநிதிக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்துமா பாதகமான சூழ்நிலை ஏற்படுத்துமான்றது ரெண்டு பேரும் செயல்படுறதை பொறுத்து தான் இருக்கு. ஒருத்தர் பதவி அதிகாரம் வந்துருச்சு, ஒருத்தர் பதவி அதிகாரத்துக்காக இப்பதான் களத்துக்குள்ள வராரு. நம்ம ரெண்டு பேரையும் பொறுத்து இருந்து தான் பார்க்கணும் என்னென்னலாம் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு. மற்றபடி இவர்கள் வந்து பெரிய மிகப்பெரிய நெருக்கடியோ மிகப்பெரிய விஷயங்களோ வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனா கட்சிக்குள்ள சீனியர்கள் கிட்ட நிச்சயமா ஒரு ஒரு சின்ன மனக்கசப்பு இருக்கதான் செய்யும். ஏன்னா சின்ன பையன் நம்ம பார்த்து தூக்கி வளர்த்த பையன் இன்னைக்கு துணை முதல்வராக உட்கார்ந்துருக்கு, நிச்சயமா துரைமுருகனுக்கு உள்ளுக்குள்ள மிகப்பெரிய வருத்தம் இருக்கும். ஆனா அந்த வருத்தத்தை அவரால் வெளிக்காட்டவே முடியாது. வெளிக்காட்டினார்னா இருக்கிற பதவியும் அவருக்கு போயிடும். இப்ப ஏன்னா வந்து பொன்முடி கிட்ட இருந்தே பதவியை பிடிங்கிட்டாங்க. உயர்கல்வித்துறையா இருந்த பொன்முடி சீனியர், இப்ப அவரும் வந்து அவர் மீதும் வந்து பதவியை ராஜினாமா பண்ணக்கூடிய அளவுக்கு வழக்கு வந்தது, நிறைய பிரச்சனை வந்தது. மீண்டும் அவருக்கு பதவியெல்லாம் கொடுத்தாங்க. அப்படி இருந்தும் இப்ப அவர்கிட்ட இருந்து பிடிங்கி அவருக்கு வந்து ஒரு இப்ப டம்மி தான் அவர் வந்து இறக்கிட்டாங்க, கிரேடு இறக்கிட்டாங்க அவருக்கு. சோ அதனால சீனியர்களுக்குள்ள ஒரு சின்ன புகைச்சல் இருக்கதான் செய்யும். போதாக்குறைக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வேற அந்த புத்தக விழாவில இந்த ஓல்டு ஸ்டூடெண்ட் கதையை சொல்லி வேற அந்த சீனியர் ஜூனியர் புகைச்சலுக்கு ஒரு ஒரு விஷயத்த வந்து ஏற்படுத்தி விட்டுட்டு வந்திருக்காரு. அது இப்ப வரைக்கும் கொழுந்து விட்டு எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. என்ன பண்ணுவாங்க உதயநிதி, இந்த சவால்களை எப்படி எதிர்கொள்வாரு, அவருடைய செயல்பாடுகள் என்னவா இருக்கும், எப்படி வந்து எதிர்கட்சிகளுடைய அந்த விஷயங்களை எல்லாம் அவர் எதிர்கொள்வாரு, வழக்கமான அந்த ஜாலியான சிலேடையில அவர் வந்து செய்வார். ஏன்னா வந்து ஸ்டாலின் மாதிரி கிடையாது உதயநிதி. அப்படியே டிட்டோ பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல கருணாநிதி மாதிரி இருக்காரு. கருணாநிதி ஸ்பான்டனிஸா அந்த கருத்துக்களை வந்து அடிச்சு போட்டு லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போவாரு. பல கருத்துக்களை பல விஷயங்களை லெப்ட் ஹேண்ட்ல தான் டீல் பண்றாரு உதயநிதி. என்ன செய்ய போறாருன்றத அவருடைய செயல்பாடுகள் எப்படி நமக்கு ஆஹ் தெரிய வருது, எப்படி நமக்கு உணர்த்துது அப்படின்றத நாம காலம் பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரி நீங்களும் நானும் பார்த்துக்கிட்டு இருப்போம். ஒவ்வொரு முறை வேற ஏதாவது சந்தர்ப்பங்கள் வரும்போது சுட்டி காட்ட வேண்டிய விஷயங்கள் வரும்போது நிச்சயமா நம்ம வந்து சுட்டி காட்டுவோம். தவறுகள் நடக்கும்போது நிச்சயமா அதையும் சொல்லுவோம். ஒரே நேரத்துல வந்து சில சில வித்தியாசமான பாராட்டக்கூடிய விஷயங்கள் நடக்கும்போது பாராட்டலாம் நம்ம. அதனால எது எப்படி இருந்தாலும் ஒரு பத்திரிகையாளனாக நிறை குறைகளை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறதுனாலதான் இந்த பதிவு. உடனே டக்குன்னு கீழே வந்து நீங்க இது ஒரு ஊப்பி அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு கோட் போட்டீங்கன்னா அதற்கும் நம்ம எந்த கவலையும் படுறதில்லை. ஏன்னா நாம எல்லாருக்கும் பொதுவானவர் அப்படின்னு சொல்லிடுறேன். எனக்கு கொடுக்குற ஆதரவு மிகப்பெரிய ஆதரவு, தொடர்ந்து கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சப்ஸ்கிரிப்ஷனும் ஷேர் பண்ற விஷயம் நம்மை மற்ற இடங்களுக்கு கொண்டு போய் சேர்க்கும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.